எல்லோருக்கும் வணக்கம். ராமாயணத்தில் நரசிம்ம அவதாரம் எப்படி வந்தது? அதற்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கிறது. அதை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஸ்ரீரங்கம் தாயார் சந்நிதி முன்பாக கம்பர் அரங்கேற்று மண்டபம் இருந்தது. அங்கே கம்பர் யுத்த காண்டம் ஆரம்பிக்கும் போது இரண்யன் வதை படலத்தை சொல்ல ஆரம்பித்தார். வதை படலத்தில் விபீஷ்ணன் ராவணனுடன் பேசினான். ராவணா, இப்படியெல்லாம் தீமை செய்யாதே. இரண்யனை அழித்த நரசிம்மர்தான் ஸ்ரீராமராக அவதாரம் செய்துள்ளார். அவரை எதிர்த்து அழிவை தேடிக்கொள்ளாதே என்று நரசிம்ம அவதார கதையை சொன்னான். அரங்கேற்று மண்டபத்தில் இருந்த மகான்கள் ஆட்சேபித்தார்கள். வால்மீகியின் மூலத்திலேயே இரண்யன் வதை படலம் கிடையாது. எனவே கம்ப ராமாயணத்திலும் அது இருக்கக்கூடாது. அதை நீக்கிவிட்டு கம்பர் தம் ராமாயணத்தை அரங்கேற்றலாம் என்று கூறினார்கள். கம்பர் அதற்கு ஒப்புக்கொள்ளவே இல்லை. அப்போது மகான்கள் கூறினார்கள், இந்த புராணத்தின் தெய்வீக அம்சம் என்பதை காட்டினால்தான் நாங்கள் ஒப்புக்கொள்வோம் என்று கூறினார்கள். உடனே கம்பர் அரங்கேற்று மண்டபத்தின் அருகில் உள்ள அழகிய சிங்கர், அதாவது மேட்டழகிய சிங்கர் சந்நிதிக்கு எதிரே போய் நின்றார். அங்கே நின்று கொண்டு ஒற்றை உரைக்கில் ஒன்றேயாம் என்ற செய்யுளில் ஆரம்பித்து பாடினார். அப்போது ஆரடா சிரித்தாய் என்ற சொல் வந்தபோது சந்நிதி உள்ளே இருந்த விக்கிரக ரூபியாய் இருக்கும் நரசிம்மர் சிரித்தார். தலையை ஆட்டினார். இரு கைகளையும் உயர்த்தி நான் ஏற்கிறேன் என்று இரண்யன் வதை படலத்தை ஏற்றாராம். அதனால் இரண்யன் வதை படலம் கம்ப ராமாயணத்தில் இடம்பெற்று அரங்கேறியது. பகவானே அங்கீகரித்த அவதாரமாகியது நரசிம்ம அவதாரம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் கம்பர் போல் பகவானிடத்தில் நம்பிக்கை வைத்து அவரை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
தேவதா காரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீநரசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. தேவதா காரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீநரசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. தேவதா காரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீநரசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே.